வருமானம் குறைவாக உள்ள காலகட்டத்தில் இருந்த மக்கள் திலகத்திற்கு திருமணம் செய்ய அன்னையும் அண்ணனும் முடிவு செய்து பாலக்காட்டு குன்னும்புரம் என்ற ஊரில் உள்ள தெக்கின்கூட்டில் என்னும் வீட்டில் வாழ்ந்து வந்த விஸ்வநாத ஐயர் லட்சுமி குட்டி தம்பதியின் பதினெட்டு வயது கொண்ட தங்கமணி என்ற பார்கவியை முறைப்படி பெண் பார்த்தனர். முதலில் மக்கள் திலகம் மறுக்கவே சமாதானம் பண்ணி பெண் பார்க்கும் படலத்தில் மக்கள் திலகத்திற்கு தங்கமணியை பிடிக்கவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனது இருபத்தி மூணாவது வயதில் பதினெட்டு வயது தங்கமணியை அவர் பிறந்து வளர்ந்த தெக்கின்கூட்டில் இல்லத்திலேயே வைத்து திருமணம் புரிந்தார் எம்ஜிஆர் அவர்கள். திருமணம் முடிந்த பின் அன்னை சத்யா சக்கரபாணி குடும்பத்துடன் கூட்டு குடும்பமாக இரண்டு வருட காலம் வசித்து வந்தனர். பொருளாதார சூழல் காரணமாக தங்கமணி அம்மையார் தன் தாய் வீட்டுக்கு சென்றார். சென்று மறு மாதமே மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்தார். அக்காலத்தில் சென்னையில் இருந்த மக்கள் திலகம் போக்குவரத்து வசதி இல்லாத சூழலில் மனைவியின் மரணத்தை காண மூன்று நாட்கள் கழித்து தான் சென்றார். மிகப்பெரிய துயரத்திற்கு ஆளானார். அமரராகிவிட்ட தங்கமணி அம்மையார் எம்ஜிஆரின் ராமாபுர தோட்டத்தில் உள்ள பூஜை அறையில் தினமும் அவரால் வணங்கக்கூடிய தெய்வமானார். ஆனால் பிற்காலத்தில் அந்த முதல் மனைவி குடும்பத்தினருக்கு அவ்வப்பொழுது பொருளாதார உதவிகளை செய்து வந்துள்ளார் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பாலக்காட்டில் ஒரு நாடகம் நடத்தி கொண்டிருந்தார் மக்கள் திலகம். அந்த நாடகத்தை பார்க்க கடுங்க நாயர் என்பவர் தன் குடும்பத்துடன் மூத்த மகள் சதானந்தவதி மற்றும் இளைய மகள் மீனாட்சி குட்டியுடன் வந்திருந்தார். அறிமுகத்தின் போது எம்ஜிஆருக்கு அந்த பதினாலு வயது கொண்ட சதானந்தவதியின் அழகு பிடித்திருந்தது. இதை தன் தாயார் சத்யபாமா அவர்களிடம் தெரிவிக்கவே அம்மையார் மனமகிழ்ந்து சதானந்தவதியை இரண்டாம் தாரமாக மனம் பேசி முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இருபத்தி ஐந்து வயது கொண்ட எம்ஜிஆருக்கும் பதினாலு வயது கொண்ட சதானந்தவதிக்கும் அவர் பிறந்து வளர்ந்த ஏறக்காட்டு இல்லத்தில் திருமணம் நடைபெற்றது. சதானந்தவதி குடும்பம் நூறு ஏக்கர் நிலம் கொண்ட வசதியான குடும்பம். மக்கள் திலகம் சதானந்தவதியை மிகவும் நேசித்தார். அவர்களின் அன்பு அளவற்றதாக இருந்தது. தனது அளவற்ற அன்பை தெரிவிக்கும் வகையில் சதானந்தவதி வாழ்ந்த இல்லத்திற்கு பக்கம் ஒரு இல்லம் கட்டி அதற்கு ராமச்சந்திரன் சதானந்தவதி இரு பெயர்களும் நினைவு கொள்ளும் வகையில் சந்திரானந்த நிலையம் என்று பெயரிட்டார். சதானந்தவதி வந்த சமயம் பெயரும் புகழும் உயர்ந்தது, பொருளாதாரமும் உயர்ந்தது. காலங்கள் சென்றது. காலதேவனின் கருணையின்மை காரணமாக பிப்ரவரி இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சதானந்தவதி அம்மையார் லாயிட் சாலை தாய் வீட்டில் மரணமடைந்தார். சதானந்தவதி நோய்வாய்ப்பட்டு தனது வாழ்வு நீளாது என்ற நிலையை அறிந்த அவர் மக்கள் செல்வாக்குடன் வளர்ந்து வந்த மக்கள் திலகத்தை மூன்றாவது திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தி இருந்தார். அதன்படி ராஜமுக்தி, மோகினி படங்களில் ஆரம்பமான எம்ஜிஆர் ஜானகி காதல் மூன்றாவது திருமணமாக முடிந்தது. ஜானகி அம்மையார் மக்கள் திலகத்துடன் திருமணம் ஆனதிலிருந்து அவர் மறையும் வரை செய்த சேவைகள் மகத்தானவை.